அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி யூடியூப் சேனல். இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, விலங்குகளுக்கும் ஆத்மா இருக்கிறதா? நம்ம எப்படி மனிதர்களுக்கு இருக்கோ அதே மாதிரி விலங்குகளுக்கும் ஆத்மா என்பது உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம ஆத்மா இருக்குது, ஒரு மனிதர்களாக பிறந்திருக்கிறோம். இந்த மனிதர்களாக பிறக்கும் ஆத்மாக்கள் விலங்குகளாக பிறக்க முடியாது அல்லது வேறு ஜீவராசிகளாக பிறக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதுவும் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உங்களுடைய முதல் கேள்விக்குண்டான பதில், விலங்குகளுக்கு ஆத்மா உண்டா அப்படின்னு கேட்டால் 100%. அதாவது ஆத்மா அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, உயிரினுடைய ஒரு லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அவ்வளோதான். இப்போது நம்மளுடைய தேகம்னு இருக்குது, சரிங்களா? தேகத்திற்கு உயர்ந்த அலைவரிசை என்னன்னா உங்களுடைய சூட்சும சரீரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு உங்களுடைய லைட் பாடி, உங்கள் வெளிச்ச உடல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை தான் நம்ம Soul அப்படின்னு சொல்கிறோம். அப்போது எல்லா ஜீவராசிகளுக்கும் இங்கே நீங்கள் எதை திடப்பொருளாக பார்க்குறீங்களோ எல்லாத்துக்குமே அதனோட ஹையர் லெவல்னு ஒன்று உண்டு, புரியுதுங்களா? அதனால் மனிதர்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மரங்களாக இருந்தாலும் சரி, ஏன் கல்லாகவே இருந்து ஜடப்பொருட்களாக இருந்தாலும் அதுவும் அதே மூலப்பொருளால் ஆனது தான். அந்த திடப்பொருளுக்கு அருவ நிஜம் அப்படிங்கிறதும் ஒன்று உண்டு, அருளியல் நிஜம் அப்படிங்கிறதும் உண்டு, அது ஆத்மா. அப்போது எல்லாவற்றுக்கும் ஆத்மா என்பது உண்டு. ரெண்டாவது கொஷின், இப்போ மனிதர்களாக நம்ம பிறந்திருக்கிறோம், நம்மால் விலங்காக பிறக்க முடியாதா? விலங்கு இருக்குது, அந்த விலங்குகள் வந்து மனிதனாக பிறக்க முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சில ஆன்மீக கான்செப்ட்ஸ் வந்து என்ன சொல்லுதுன்னா, மனிதர்களாக பிறந்த ஆத்மாக்களுக்கு மனிதனாக மட்டும்தான் பிறக்க முடியும், வேற எதுவாகவும் பிறக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதில் கொஞ்சம் புரிதல் தேவை. அவங்களோட முரண்படுவது என்னுடைய இலக்கல்ல, அதில் என் விருப்பமும் கிடையாது. பட் என்னுடைய ஞானம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எது சரி அப்படிங்கிறது, எது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கின்றது என்பதை நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அதாவதுங்க, நான் ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு தியேட்டர் இருக்குது, சரிங்களா? தியேட்டரில் ப்ரொஜெக்டர் ரூமில் ப்ரொஜெக்டர் இருக்குது. நீங்கள் தான் வந்து அந்த ப்ரொஜெக்டர் ரூமில் ஒர்க் பண்ணுற ஆப்ரேட்டர். இப்போது ஒரு படம் வருது, ரஜினிகாந்த் நடித்த படையப்பான்ற ஒரு படம். ரீல் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த ரீலை மாட்டி இப்போ என்ன பண்ணுவீங்க, ரீலை சுற்ற விட்டு ப்ரொஜெக்டர் லைட் ஆன் பண்ணிங்கன்னா திரையில் ஒரு ரஜினி படம் தெரியுது. அப்போது அந்த ஃபிலிம் ரோலில் ஏற்கனவே எல்லா உடல்களும் எல்லா நிகழ்வுகளும் பதிவு செய்யப்பட்டு விட்டன இல்லையா? இப்போது உங்கள் ப்ரொஜெக்டர் லைட்லிருந்து போகிற அந்த வெளிச்சமானது வேகமாக சுற்றுற அந்த ஃபிலிம் ரோலில் பட்டு அதன் வழியாக ஊடுருவி அது என்ன பண்ணுது, அது பிம்பமாக அது பிம்பமாக உங்களுக்கு திரையில் தெரிகிறது இல்லையா? இப்போ படம் முடிஞ்சிருச்சு. அடுத்த படம் ஒன்று போடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு ஃபிலிம் ரோல் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அது வந்து குரங்குகளை பற்றிய படம், கிங்காங் அப்படிங்கிற ஒரு படம். அப்போ என்ன பண்ணுறீங்க, உங்களோட ஃபிலிம் ரோல் எடுத்து அதே மாதிரி மாட்டுறீங்க, சுத்த விடுறீங்க, ப்ரொஜெக்டர் லைட் ஆன் பண்ணோன்னே இப்போ அந்த வெளிச்சமானது என்ன பண்ணுது, அந்த ஃபிலிம் ரோலில் பதிவு பண்ணப்பட்ட அந்த கிங்காங் அப்படின்னு அந்த குரங்கை, கொரில்லா குரங்கை பற்றின படத்தில் ஊடுருவி சென்று திரையில் நமக்கு என்ன பண்ணுது, ஒரு கிங்காங் படம் தெரியுது. இப்போ அந்த படமும் முடிஞ்சிருச்சு. அடுத்த படம் என்ன, ஒரு சாமி படம், பண்ணாரி அம்மன் அப்படின்னு ஒரு படம். அதே மாதிரி ஃபிலிம் ரோல் எடுத்து பார்க்குறீங்க. ஃபிலிம் ரோலை ஒட்டி நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுது, அந்த வெளிச்சமானது அந்த ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த நிகழ்வுகளில் பட்டு நமக்கு ஒரு சாமி படம் ஆகுது. நமக்கு சாமியாக நம்ம பார்க்குறோம், ஆஹா சாமி படம் அப்படின்னு சொல்லி. இப்போது இந்த வெளிச்சம் என்பதும் நாம் திரையில் பார்க்கக்கூடிய அந்த பிம்பத்திற்கும் எப்படி இந்த வெளிச்சம் என்பது அது மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிர்ணயங்கள் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள அந்த ஃபிலிம் ரோலை மாற்றும் போது என்ன பதிவு செய்யப்பட்டதோ அதில் வெளிச்சம் பாஸ் ஆகும்போது பதிவு செய்யப்பட்ட நிஜம் என்பது வந்து வெளிச்சம் தரப்படுகிறது இல்லையா? இதுதான் கான்செப்ட். ஒரு ஆத்மா ஒரு மனிதனாக பிறக்கின்றது, பிறக்க விரும்புகிறது அப்படின்னு சொன்னால் இறைவன் எல்லா விதி நிர்ணயங்களையும் படைச்சிருக்காரு. குரங்கினுடைய விதி நிர்ணயம், எல்லா பிறப்பினுடைய விதி நிர்ணயம் ஏற்கனவே பிரபஞ்சத்தில் இருக்குது. ஒரு காஸ்மிக் லைப்ரரி, ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஒரு லைப்ரரிக்கு போகிறீங்க, எந்த புக்கு வேணால் நீங்கள் எடுத்து படிக்கலாம், அது உங்கள் இஷ்டம் தானே. அந்த மாதிரி ஆத்மா என்பது ஒரு நிர்ணயத்தை, ரகு அப்படின்னு ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி இருக்கும், இந்த விதி நிர்ணயம் ஓகே, இந்த ஸ்க்ரீன் பிளே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என் ஆன்மா என்ன பண்ணுது, அந்த வாழ்க்கையை அது தன் வெளிச்சத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுது. அதே மாதிரி கான்செப்ட் தான். அப்போ என்ன ஆகுது, என்னுடைய உடல், நான் பார்க்கக்கூடிய நிஜம் எல்லாமே என் ஆத்ம வெளிச்சத்தால் ஆனது. இப்போது என் ஆத்மாவிற்கு குரங்கு அப்படிங்கிற ஒரு விதி நிர்ணயத்தை எடுத்து விளையாடுவதில் எந்த தடையும் கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். ஒரு குரங்காக என்னுடைய ஆன்மா பிறக்கணும்னு நினச்சா பிறக்கலாம். வேறொரு செடி மரமாக பிறக்கணும்னு ஆசைப்பட்டா பிறக்கலாம். எல்லா விதி நிர்ணயங்களையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை ஆத்மாவிற்கு தரப்பட்டுள்ளது. அது ஆத்மாவுக்கு இறைவன் தந்த சுதந்திரம். நீ மனுஷனா பிறந்தனா மனுஷனா லாக் மட்டும் பண்ணிக்கணும், வேற எந்த எக்ஸ்பீரியன்ஸும் உன்னால பெற முடியாது அப்படின்னு சொன்னா, இது என்ன பண்ணும்னா ஆன்மாக்களுக்கு மனித அனுபவத்தை தவிர வேறு எந்த அனுபவமே கிடைக்காது. அப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டுள்ளது இறைவனுடைய நேச்சர் கிடையாது. இறைவன் நிபந்தனையற்ற அன்பு. நிபந்தனையற்ற அன்புன்னா அதில் எந்த நிபந்தனைகளும் நிர்பந்தங்களும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய கான்செப்ட் மனிதர்களுடைய ஆன்மா மனிதர்களாக மட்டும்தான் பிறக்க முடியுங்கிறது மிகப்பெரிய தண்டனை. அது அது தண்டனையாக தான் நான் பார்க்குறேன், ரெஸ்ட்ரிக்ஷனாக பார்க்குறேன். வேறு வாய்ப்பே உங்களுக்கு இல்லையே. இது இறைவனோட சிக்னேச்சரே கிடையாது. நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்கள். இறைவன் என்ன ஆசைப்படுறானோ அந்த ஆசைக்கு இணங்க, அவன் உத்தரவுக்கு இணங்க செயல்படும் ஒரு அடிமை. அடிமைத்தனம் பூமிக்கு தான் சொந்தமானது. அதனால் நீங்கள் ஒரு மனித ஆத்மாவாக பிறந்தால், மனிதனாக பிறக்கணும்னா மனிதனாக பிறந்துக்கலாம் ஆத்மாவுக்கு, விலங்காக பிறக்கணும்னா விலங்காக பிறந்துக்கலாம். அதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, குறிப்பாக ஒரு தியானம் ப்ராக்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கக்கூடிய ஒரு மையம் வந்து இந்த மாதிரி டீச்சிங்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அதில் படிச்சுட்டு வர்றவங்க என்கிட்ட வந்து கரெக்டாக கேள்வி கேட்டால் கூட பரவாயில்ல, இதெல்லாம் போய் படிச்சுட்டு வந்துட்டு உண்மை என்னன்னு மறுபடியும் நீங்கள் வீடியோ போடுங்கன்னு எனக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. திரும்ப நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அவங்களோட பதிலில் ஓட்டம் எடுத்து விடுகிறார்கள். இப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. எப்பவுமே வந்து உங்களோட நம்பிக்கைகள் தான் உங்களோட நிஜத்தை கட்டமைக்குது. உங்களுடைய மெடிடேஷன் சென்டரில் மனித ஆத்மாவாக மட்டும்தான் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதை நீங்கள் நம்புறது தான் அது உங்கள் பிரியம். ஆனால் இது மட்டும்தான் உண்மைன்னு நீங்கள் பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் நம்பித்தாகணும்னு நான் சொல்கிறேன்னா இல்லையே. அப்புறம் ஏன் வந்து ஒரு நெகட்டிவாக என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க? அந்த கேள்வியெல்லாம் என்னை பாதிக்கிறது கூட கிடையாது. நீங்கள் கேட்ட கேள்வி வேலிட், அதனால் நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி இறைவன் உருவமற்ற ஜோதி வடிவானவர் அப்படின்னு நீங்கள் வழிபடுறீங்க, அதில் தப்பு இல்லையே. ஆனால் நான் என்ன ஞானத்தை சொல்லிக் கொடுக்குறேன்? ஜோதி வடிவம் என்பது அவனோட இறைவனுடைய எக்ஸ்பிரஷன்ஸில் ஒரு எக்ஸ்பிரஷன், அவ்வளோதான். நீங்கள் சொல்லக்கூடிய ஆத்மா இதெல்லாம் வந்து ஹையர் டைமென்ஷன்ஸில் இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு உருவம் கிடையாது. அது உருவமற்ற தளம். அதை புரிந்து கொள்ளும் இதில் வந்து நம்மளுடைய மனம் கிடையாது. மனம் ஒரு உருவத்தை தான் புரிஞ்சுக்க முடியும். அப்போது நம்ம மனம் என்பதே பூமி அனுபவங்களுக்காக படைக்கப்பட்டது தான். அப்போ நீங்கள் இறைவனை ஜோதி வடிவாக கும்பிடுறீங்கன்னா அந்த ஜோதி வடிவம் எவ்வாறு வந்ததுன்னா, அந்த ஆன்மாவானது, அந்த உயிரானது, ஆன்மாவோ உயிரோ எல்லாம் ஆன்மாவுனாலும் தன்னை தானென்று உணர்ந்த ஒன்றுன்னு தான் அர்த்தம். அதுக்கு பேர் தான் உயிர், கான்ஷியஸ்னஸ்னு பேர். அப்போ அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து பூமிங்கிற அந்த அலைவரிசைக்கு, பொருளியல் நிஜம்ங்கிற அலைவரிசைக்கு தன்னுடைய அலைவரிசை குறைக்கும் போது அது எடுக்கும் முதல் வடிவம் வெளிச்சம். அப்போது எல்லா ஆன்மாக்களுமே இங்கே வெளிச்சம், அதுக்கப்புறமா உங்களுடைய ஒளி உடல், சூட்சும சரீரம், தேக உடலில் தான் அது வந்து ஃப்ரீக்குவன்சியாக குறைச்சிட்டே வரும். அப்போது இறைவனை நீங்கள் வந்து ஒளியாக வெளிப்படுகிறீர்கள், ஜோதி வடிவமாக வெளிப்படுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் இதுதான் கான்செப்ட். அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து பொருளியல் பூமிக்கு வரும்போது இருக்கக்கூடிய முதல் எக்ஸ்பிரஷன் வந்து லைட். அதை நீங்கள் இறைவன் வேண்டுறீங்க, தப்பில்லை. Because இறைவன் என்றால் அனைத்துமானது. அது வெளிச்சம், வெளிச்சத்திற்கு அப்பால் எல்லாமே. ஆனால் இந்த வெளிச்சம்ன்ற கான்செப்ட் வந்து அது வெளிச்சம் மட்டும்தான் ஒரே நிஜம்னு எங்கிட்ட வந்து நீங்கள் முரண்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்கிறோங்கிறத முதல்ல உள்வாங்கி, எப்பவுமே உங்களோட நம்பிக்கைகள் தான் உங்களை இயக்கும். எப்பவுமே ஃபெனட்டிக்காக இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இவர் என்ன சொல்கிறார், அவர் என்ன சொல்கிறார், உங்களுக்கு எது இப்போது இறைவன் ஒளி ஜோதி வடிவானவர் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பின்பற்றி கொள்ளலாம், தவறு கிடையாது. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்குள்ள ஒரு சீக்கிங் வச்சுக்கோங்க. உங்களோட ஃபெனட்டிக் இதே மாதிரி இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா மூமெண்ட்லேயும் நான் பார்த்துருக்கிறேன். என்ன கேள்வி கேட்டாலும் வந்து ஒரு ஃபெனட்டிக்காகவே கேட்பாங்க.
Not necessary. ஏன்னா அது உங்களை வளரச் செய்யாது. உங்கள் ஆத்மாவிடமே நீங்கள் கேளுங்கள்ங்கிற நான். You meditate on your soul. You ask whatever you believe is correct or not. நீங்கள் எதை நம்புறீங்களோ அதெல்லாம் உண்மையிலே சரியா, இல்லை அதுக்கு மேலும் உயர் நாணயங்கள் இருக்கான்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்படி நான் கேட்டதன் விளைவாகத்தான் எனக்கு இவ்வளவு ஞானங்களும் தரப்படுகின்றன. இந்த நேரத்திற்கு அப்பாற்பட்ட ஞானம். நம்மளுடைய ஆன்மீகம் முழுக்க முழுக்க நேரத்திற்குட்பட்ட, பூமியோட நிஜத்திற்குட்பட்ட ஞானங்கள். அது நமக்கு தேவைதானா? இல்லை நம்ம இருக்கலாம். ஆனால் அதற்கும் அப்பாற்பட்ட நிஜம்னு ஒன்று இருக்குது. சரியா? இப்போ இதில் உங்களுக்கு தெளிவாகுதா? ஒரு விலங்குகளுக்கும் ஆத்மா உண்டா? ஒரு விலங்கினுடைய ஆத்மா வந்து மனிதனாக பிறக்க முடியுமா அப்படின்னா, விலங்கின் ஆத்மா அப்படின்னே அதை பார்க்க தேவையில்லை. அந்த ஆத்ம வெளிச்சமானது விலங்குன்ற நிர்ணயத்துக்குள்ளே பெனட்ரேட் ஆகிட்டு வர்றதுனால அது உங்களுக்கு வந்து அது விலங்கின் ஆத்மா, மனிதர்களின் ஆத்மா அப்படின்னு நீங்கள் கிளாஸிஃபை பண்ணுறீங்க. ஆத்மா இஸ் ஆத்மா. நம்மளுடைய உடல், இந்த இருக்கக்கூடிய சந்தர்ப்பம், சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்கனவே பிரபஞ்சத்தில் நிகழ்வுகள் எல்லாமே படைப்பாக இருக்குது. இந்த படைப்புக்குள்ளே வெளிச்சம் பெனட்ரேட் ஆகி வர்றதுனால நமக்கு அப்படி ஒரு எஃபெக்ட் கிடைக்குது. புரியுதுங்களா? அதனால் ஆன்மாக்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. கடவுளும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் போடல. நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் வந்து, அடுத்த ஜென்மங்கிறதே நேரத்திற்குட்பட்டது தான். மீண்டும் நீங்கள் வந்து வேற ஒரு பிறப்பு எடுக்க வேண்டும் நீங்கள் விரும்புனீங்கன்னா ஒரு கிளியாக கூட பிறக்கலாம், ஒரு நாயாக பிறக்கலாம், எது வேணாலும் பிறக்கலாம், ஒரு பட்டாம்பூச்சியாக பிறக்கலாம். No restrictions. சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.